பண்ணிட்டு போறேன்னு சொல்றீங்க? ம். வேலு ஹாய். பைக்ல போயிட்டு இருக்கீங்களா? சரி, பத்திரமா போங்க, சேஃபா போங்க. பைக்ல போயிட்டு லைவ் பார்த்து பேசாதீங்க. உடம்ப பாருங்க, அதுக்கப்புறம் மெதுவா பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய்ங்க அரவிந்த். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. இப்ப எழுப்பி தான் சாப்பாடு ஊட்டணும். கிருஷ்ணமூர்த்தி வாங்க, welcome welcome welcome. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சரவணன் ஹாய். அது நான் சாப்பிடணும், அந்த லைவ் முடிச்சுட்டு தாங்க செல்வா. சென்னை ஊர் தண்ணி வேற, கோயம்புத்தூர் தண்ணி வேற. ஏங்க நேட்டிவும் சென்னை இல்லையா சார்? நம்பாதீங்கங்க, விடுங்கங்க. உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணி எனக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்க. நேட்டிவும் சென்னை இல்லை, நான் இருக்கிறதும் சென்னை இல்லை, விட்டுருங்க. Thank you Saravanan. நுங்கம்பாக்கத்துல இருக்காங்களா? ஓகே சுதாகர். மனுஷனா மனுஷனா மதித்து பழகணும். கேரக்டர் எப்படியாவது இருக்கட்டும். டிரைவிங்ல தான் லைவ் டிரைவிங்லேயே தான் இருக்கீங்களா இன்னமும் சிவா? ஏன் டிரைவிங்ல பாக்குறீங்க? பாக்காதீங்க அந்த மாதிரி. சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். அது மாதிரி பாக்காதீங்க சிவா. முதல்ல க்ளோஸ் பண்ணுங்க முதல்ல. டிரைவிங்லயே லைவ் பாக்குறீங்க. க்ளோஸ்அப்ல இருக்கேன் நான். இல்லைங்க Aishwarya. Coimbatore Siruvani water. Viji thank you. நல்ல எண்ணத்தில் பழகுனா நமக்கான மதிப்பு நம்மை தேடி வரும். ஆமா விவசாயி அண்ணா, கரெக்டா சொன்னீங்க. இதுக்குங்க சாரி கேக்குறீங்க ராஜா. பெங்களூர்னு சொல்லு, சென்னைன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க. அதான் சொல்லணும் போல இருக்கு பெங்களூர்னு. சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ட் தரீங்க, குட். நானும் தான். ஏங்க தயவு செய்து டிராவலிங் பண்ணிட்டு, டிராவல் பண்ணிட்டு பைக் ஓட்டிட்டு லைவ் பார்க்காதீங்க. கோகுல் அண்ட் சிவா ரெண்டு பேருக்குமே தான் சொல்றேன். தம்பி Chromepet MIT college second year. அப்படியா? சூப்பர்ப்பா. சிவா நீங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா சேட் பண்ணுங்க. ஓகேவா? ஃப்ரீயா இருந்தீங்கன்னா சேட் பண்ணுங்க, இல்லாட்டி நாளைக்கு லைவ் வாங்க. ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். எனக்கு நான் லைவும் முடிக்க போறேன்.
சளி ரொம்ப இருக்கு போல. ஆமாங்க, இருமல் ரொம்ப இருக்கு. பைக்ல லைவ் பார்த்துட்டு வேணாம் கோகுல், சொன்னா கேளுங்க. சொல் பேச்சு கேட்க மாட்டீங்களா? லைவ் பார்க்காதீங்க. ஃபோனை க்ளோஸ் பண்ணிட்டு வண்டி ஓட்டுங்க கோகுல். இன்னைக்கு போனீங்களா? டெம்பிள் போனீங்களா கோகுல்? ஓகேங்க, பாய்ங்க. நாளைக்கு சாயங்காலம் மீட் பண்ணுவோம். நாளைக்கு மார்னிங் லைவ் இருக்கு ராஜ்குமார். மார்னிங் 10:30 லைவ் இருக்கு. கோகுல் இன்னைக்கு கோவில் போனீங்களா? அது மட்டும் சொல்லுங்க. முருகர் கோயில் போனீங்களா? எனக்காக ஒரு 6 டியூஸ்டே போயிட்டு வாங்க, ஓகேவா? இப்போ லைவ் பார்த்துட்டு வண்டி ஓட்டாதீங்க, ஓகேவா? வாங்க மிஸ்டர் பான், லைவ் முடிக்க போறேன். லைக் போட்டாச்சுன்னு வந்திருக்கீங்க, welcome welcome. சரி ஓகே பாய். உங்களுக்கு என்றும் இருக்கணும் முருகன், முருகன் கடாட்சம் உங்களுக்கு என்றும் இருக்கணும். Okay bye Siva, thank you. வேணாங்க வேணாங்க அசோக் குமார், நானே பாத்துக்கிறேன். நான் சொன்னா கேட்க மாட்டீங்க பாத்தீங்களா? அதனால தான் உங்களுக்கு எந்த சேஞ்சஸும் வர மாட்டேங்குது. நீங்க கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு நீங்க முக்கியமா இன்னைக்கு போயிருக்கணும். இன்னையில இருந்து 6 டியூஸ்டே போனா கூட பரவாயில்ல. நாங்க சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க.